சார், நீங்க இப்போ திரைப்பட கல்லூரியில எல்லாம் படிச்சதா சொன்னீங்க. அந்த திரைப்பட கல்லூரியில உங்களோட லைஃப் எப்படி சார் இருந்தது? அது வந்துட்டீங்க, ஜாயின் பண்ணிட்டீங்க. பட் அது படிக்கும்போது இதை நோக்கி நம்ம பயணிச்சிட முடியுமா, இல்ல எப்படி சார் அதை நீங்க பாத்தீங்க? உங்களோட திரைப்பட கல்லூரியோட பிரவேசம் எப்படி இருந்தது?
பிரசவம் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். பிரவேசம் தானே கேட்டீங்க.
ஆமாங்க சார்.
என்ன பிரச்சனைனா நம்ம நினைச்சு வர்ற இடம் வந்து நம்ம ஒரு கற்பனை பண்ணுவோம். நான் உள்ள நுழையும் போது விசு ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஆடாடா விசுவெல்லாம் பார்த்தோம். அப்பதான் முதல் முறை நான் பார்த்தது விசுவை தான் பார்த்தேன். அந்த லொக்கேஷன்ல நல்லா இருக்கும் போல இருக்கு, ஜாலியா இருக்கும் போல இருக்கு, ஷூட்டிங் எடுப்பாங்க, நம்ம சுத்தி நிற்போம்னு பார்த்தா சவுண்ட் வேற எடுத்தேன்னா பேசிக்கா டிரான்சிஸ்டர் கிளாஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டிரான்சிஸ்டர் அது இதுன்னு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் சப்ஜெக்ட் அதுல இருக்கும் கண்டிப்பா. கிளாஸுகளை உட்கார்ந்து எனக்கு கேட்க பிடிக்கல. நிறைய சொல்லி கொடுக்குறாங்க, சினிமாட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. நமக்கு இருந்தாலும் என்னடா அது எக்ஸாம் எழுதணும், வருஷம் ஒரு பத்து பேப்பர் திரும்ப எழுதுறது, அந்த மாதிரி இது வந்து ஒரு மாதிரி போரிங்கா இருந்தது. ஆனா அடிப்படையில ஃப்ளோர்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க ஷூட்டிங் எடுப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எடுப்போம், சீனியர்ஸ் எடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்களுக்கு அசிஸ்ட் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சது. ஆனாலும் சினிமா அவ்வளோ இப்படித்தானா, நம்ம நினைச்ச மாதிரி இல்லையா அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் தான் புரிஞ்சது சினிமாங்கிறது எப்போதுமே ஒர்க்கு வந்து ரொம்ப இதா இருக்கும், ஹார்டா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனுடைய அவுட்புட் தான் முக்கியங்கிறது அங்க எனக்கு புரிஞ்சது. அதுக்கு நிறைய ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் அங்க இருந்தது. ரொம்ப ஈஸியா நாங்க ஒரு எண்ணூறு அடி ஃபுட்டேஜ் கொடுப்பாங்க. அப்ப அப்ப டிஜிட்டல்லாம் கிடையாது, ஃபிலிம் தான். அந்த ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து எங்களுக்கு பெருசா தியரி கிளாஸஸ், மீன் சின்ன சின்ன ப்ராக்டிக்கல் கிளாஸஸ், ப்ரொஜெக்டர் பத்தி படிப்போம், பேசிக் சினிமாட்டோகிராஃபினுடைய பேசிக் சொல்லுவாங்க, ப்ராசஸிங், ஃபிலிம் ப்ராசஸிங் பத்தி ஒரு கிளாஸஸ் இருக்கும். செகண்ட் இயர்ல இருந்தா மிட்சல் கேமரான்னு ஒன்று கொடுப்பாங்க. ஃப்ளோர்ல வச்சு பெரிய கேமரா, அது நகர்த்தவே முடியாது. அது ரொம்ப சேலஞ்சிங் கேமரான்னா அது we finder கூட எக்ஸ்போஸ் ஆகும்போது வி ஃபைண்டர்ல பார்க்க முடியாது. அது வந்து ஒரு ஒரு ஃப்ரேமை பார்த்தா அதுக்கப்புறம் எக்ஸ்போஸ் ஆகிறப்ப பார்க்க முடியாது. ரொம்ப சினிமாட்டோகிராஃபருக்கு அது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். அந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் அங்கே சொல்லி கொடுப்பாங்க. Sound engineering side, film film editing எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த ஜாயின்ஸ் போடுவோம் இல்லையா, பட் ஜாயிண்ட், பேட்ச் ஜாயின்ட்லாம் சொல்லி ஃபிலிமை ஜாயின் போடுறது, அது எப்படி எடிட் பண்றது, மூவி விளாடுற மிஷின்ல எப்படி ஓட்டுறது, இப்படியாக ஒவ்வொன்று. அப்புறம் தான் ஸ்டீன்பெக் வந்தது. இப்போதான் அது ஆவிட்டா மாறிடுச்சு, ஆவிட் மாதிரியோ இப்போ உள்ள சாஃப்ட்வேருக்கு மாறிடுச்சு. இந்த அடிப்படையில அனலாக் சிஸ்டம்னு பேர். அது சவுண்ட்ஸ் பிரம்மாண்டமா மெஷின் இருக்கும். இப்பெல்லாம் கம்ப்யூட்டர்ல வந்ததுனால அந்த பிரம்மாண்டம் போயிடுச்சு. அதெல்லாம் அங்க கத்துக்க முடிஞ்ச பிறகுதான் யோசிச்சு பார்த்தா, சார் நம்ம வெளியில வந்து சினிமாவை பத்தி நிறைய பேர் தெரியாம இருக்கும்போது நம்ம இவ்வளவு கத்துக்க கொடுக்குறதுங்கிறது அந்த கோர்ஸ் முடியும் போதுதான் புரிஞ்சுது. நிறைய விஷயங்கள், நல்ல அனுபவம், நிறைய அனுபவங்கள், நிறைய விஷயங்களை அதை கத்துக்கிட்டோம்.
ஓகே சார், இப்ப காலேஜ் முடிச்சாச்சு சார். ஒரு யங்ஸ்டரா இப்ப சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்துட்டீங்க. இப்போ நீங்க அந்த சினிமாவை தேடி போன திசையும் அது பயணங்களும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதாவது சரி, எனக்கு சிக்கல் முடிக்கிற போதே கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து என்ன பண்ணணும்னா அசிஸ்டன்ட் டைரக்டரா சேரணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதாவது படத்துல ஒர்க் பண்ணணும்னா இந்த இள வயதிலே திருமணம் படிக்கிற காலத்திலே ஆயிடுச்சு. அது அரேஞ்சு மேரேஜ் இருந்தா ஆனதுனால நம்ம சரி ஒரு இடத்துல ஒரு வேலையும் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப சவுண்டை நான் சூஸ் பண்ணேன். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணுங்கிற ஆர்வத்துல பயணிச்சோம். ஆனா வெளியில போய் பார்க்கும்போது அவங்க நம்ம உலக சினிமா, அங்க காட்டுற சினிமா ஃபுல்லா வேர்ல்டு சினிமா காமிப்பாங்க. இப்ப இருக்கிற மாதிரி இப்ப இது கிடையாது இல்ல. இப்போ ஆஹ் உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஃபிலிம்னா நாங்க அதை எங்களுக்கு புனே இன்ஸ்டியூட்ல இருந்து வரும், ஃபிலிம் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய ஃபிலிம் இன்ஸ்டியூட் புனே இன்ஸ்டியூட்ல இருந்து வரும். World cinema, world classic, Akira குரோசாவாவுடைய படம், இன்கர் பெர்க்மனுடைய படம், இது மாதிரி வேர்ல்டு பெஸ்ட் மூவிஸ் எல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு முதல்ல நம்ம சினிமாவுக்கு நுழையும் போது ஒரு கதை பண்ணுவோம்ல, ஹீரோவுக்கு ஆக்ஷன் ஃபைட்டு வில்லேஜ்னு ஒரு நம்மளை எப்படி நம்ம சினிமா நம்மளை உருவாக்கி இருக்கோ அந்த டியூனிங்ல இருப்போம். இந்த படங்கள் எல்லாமே மாத்தி காமிச்சிடும். ஏன்னா அது இப்படி இருக்கு படம், இதை சொல்லி கொடுக்குறாங்க. வெளியில போனா பக்கா கமர்ஷியல் சினிமா. அன்னைக்கு படம் பக்கத்துல இருந்து எனக்கு தெரிஞ்சு பயங்கர கமர்ஷியல் சினிமா, ஒரு டபுள் ஆக்ஷன் ஹீரோ படம். இது எங்களை பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும். அது எல்லாருமே அதை உடைச்சது ஒரு ஆபாவாணன் தான் உடைச்சாரு. அதுக்கு முன்னாடி பெரிய அவார்ட் மூவி தான் எடுப்பாங்க இன்ஸ்டியூட்னா, அவங்க கமர்ஷியலா பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலா கமர்ஷியல் படம் ஆர்ட் படம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இவங்களா ஒன்ன பிரிச்சு வச்சுக்கிட்டு இவங்களே ஒரு தத்துவம் சொல்லிக்கிட்டு இந்த ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சதுதான் அது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. கமர்ஷியல் சினிமாவே கமர்ஷியல் தானே. எவனா சினிமா டிக்கெட் போட்டா அதுக்கு பேர் என்ன? கமர்ஷியல். ஒரு சினிமா வித்தா அதுக்கு பேர் என்ன? கமர்ஷியல். அப்ப சினிமா கமர்ஷியல் தான். ஆஸ்தட்டிக் படத்தை சொன்ன விதம் எப்படி இருக்கு, நாவல்ட்டியா இருக்கா, இல்ல ரொம்ப ஒரு ஆக்ஷனா சொல்லியிருக்காங்களா, இல்ல ரொம்ப திராவையா சொல்லியிருக்காங்களா, இப்படிதான் ஒரு படத்தை நம்ம தரம் பிரிக்க முடியும். அப்படி பாக்குறப்போ அப்ப நிறைய முரண்பாடுகள் இருந்தது. அகிர குருஷெல்லாம் படம் பார்க்கும்போது நம்ம பண்ணி வச்ச கதையெல்லாம் நாங்க தூக்கி வீசிட்டோம். என்னடா அது கதை, அது நம்ம என்ன கதை யோசிக்கிறோம். திரும்ப வெளியே வந்து கதை பண்ணா அவங்க தூக்கி வீசிட்டாங்க நம்ம கதையை. இது என்ன ப்ராப்ளம்னா குவாலிட்டியான கதை பண்றது இங்க பிரச்சனையே இல்லை. கோடம்பாக்கத்துல இருக்க அறிவாளிகளுக்கு நம்ம கதை சொல்லி அதுல படம் பண்ணணும், இதுதான் அங்க சிக்கல் இருந்தது. சரி, அப்படியெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு அசிஸ்டண்டா சேர்றதே அங்க போனோம்னா ஒரு மாதிரி ஒரு பேட்டர்னே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், உனக்கு நான் இப்போ தேடி வந்த சினிமா மாதிரி இல்லையே, இது ஒரு மாதிரியா இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் விலகியே இருந்தேன். அப்ப இதுவும் திருமணங்கள் ஆன திருமணம் ஆன புதுசுல அந்த வேலைக்கும் போக வேண்டிய சவுண்டை சூஸ் பண்ணி நான் சவுண்ட் இன்ஜினியரிங்கா சுஜாதாஸ்ன்னு இருக்கு நம்ம எக்மோர்ல இருந்து, பாலாஜி சார் இருக்கார் இல்லையா ப்ரொடியூசர், அவங்களது அவர் வந்து பெரிய ப்ரொடியூசர். அவரு அவருடைய ஸ்டுடியோல போய் ஜாயின் பண்ணும்போது தான் எனக்கு அங்க நிறைய மலையாள படங்கள் நான் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த மலையாள படங்களை வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பரிச்சு. அப்ப நல்ல கதைகள் வந்தது. அதுல இருந்து அறிமுகமானதான் லிட்ரேச்சர்ஸ் வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்ப சில நண்பர்கள் மூலமா அறிமுகப்படுத்துறாங்க லிட்ரேச்சர்ஸ், இலக்கிய புத்தக வாசிப்பு அப்பதான் ஆரம்பிச்சது. அப்ப பத்மராஜன் ஒரு டேரக்டர்லாம் மலையாளத்துல படம் எடுத்தாரு. இது ரொம்ப பெரிய ரைட்டரும் கூட. அப்ப எம்டிவி ஸ்கிரிப்ட் எல்லாம் நாவலா வரும், படமாவும் வரும். ஸோ எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் சில சில தமிழ் படங்கள் பிடிக்கும், அப்புறம் நிறைய தெலுங்கு படங்கள் வரும். எல்லா லாங்குவேஜும் பண்ணும்போது சினிமாவை அந்த பார்வையில இருந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அப்ப லேர்ன் பண்ண ஆரம்பிச்சோம். அதாவது ஒவ்வொருத்தரும் எப்படி எடுக்கிறாங்க, ஒவ்வொரு ஸ்டேஜும் எப்படி பண்றாங்க, அந்த படம் வந்து முழுசா வரும்போது எப்படி என்ன வடிவத்துல வருது, பின்னணி இசை கோர்ப்போட அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து வித்தியாசமா கதை சொல்ற படங்கள் பிடித்தது. கொஞ்சம் இயல்பா கதை சொல்ற படங்கள் பிடிச்சது. முதல்ல நம்ம ஆக்ஷன் கதையெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்போம் சினிமாவில் வரும்போது. அதுக்கப்புறம் இந்த இயல்பா கதை சொல்றது பிடிச்சது. அதனால எனக்கு மலையாள படங்கள் ரொம்ப கொஞ்சம் க்ளோஸரா ஃபீல் ஆச்சு. அப்போ கொஞ்சம் சின்ன சின்ன கதைகள்லாம் வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. திரும்ப இங்க தமிழ்ல வந்து நிறைய சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. மகேந்திரன் சாருடைய படங்களுக்கு அப்புறம் பாலு மகேந்திரா படங்கள் நல்லா இருக்கும். மணிரத்னம் அன்னைக்கு ஒரு ட்ரெண்ட்ல வித்தியாசமா புதுசா இருந்தது. பாரதிராஜா ஒரு பேட்டர்ன், இப்படி நிறைய இயக்குநர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இன்னும் இயல்பா கதை சொல்ற இதை பிடிச்சிருந்தது. ஸோ நம்ம ஒரு படம் எடுத்தா அப்படி எடுக்கணும்ன்ற ஒரு ஆசையோட அப்ப அந்த பயணத்திலே கொஞ்ச நாள் டிராவல் ஆயிட்டோம். அது வந்து தொல்லை. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு டைம்ல தான் அது இந்த பயணங்கள் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம டைரக்ஷன் போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நிகழும் போதுதான் ராஜா சார் வந்து பிரசாத்துக்கு திரும்ப வர்றாரு. அவர் ஏவிஎம் போயிட்டாரு. இரு தொண்ணூத்தி ஏழுல அந்த ஜாயின் பண்ணும்போது அவரு திரும்ப வர்றாரு, ரெக்கார்டிஸ்டா வர்றீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் சரி அவர் பக்கத்துல போய் அது ஒர்க்கெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக அதில் ஜாயின் பண்ணேன். அதுல ஒரு த்ரீ இயர்ஸ் அப்படியே ஒர்க் முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் வெளியில வந்து தனியா டைரக்ஷனுக்கான செயல்பாடுக்கு டிராவல் பண்ணேன்.